நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. மண்ணை பிசைந்து ரொட்டியை சுட்ட அற்புத siddhar. மனநலம் குன்றியவரை குணமாக்கிய அதிசய மகான். மாயாண்டிச் சாமிகள் தலையில் படமெடுத்து ஆடிய சர்ப்பம். சூட்டுக்கோலால் மாயாண்டிச் சாமிகள் செய்த அற்புதங்கள். சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் மானாமதுரை செல்லும் வழியில் திருப்பாச்சேத்தி அருகில் இருந்த கட்டிக்குளம் என்ற கிராமத்தில் கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலுக்கு தனது தந்தையுடன் வந்தான் ஒரு சிறுவன். அச்சிறுவனை கோவில் வளாகத்தில் அமர்ந்திருக்கச் சொல்லிவிட்டு பூஜை செய்வதற்காக சந்நிதிக்குச் சென்றார் அச்சிறுவனின் தந்தை.
திருப்பரங்குன்றத்தில் காகபுஜுண்டர் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த மலையை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. காகபுஜுண்டர் மலை, புசுண்டர் மலை அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த காகபுஜுண்டர் மலையில் மிக அழகான அந்த சோலையிலே இருக்கக்கூடிய அந்த மாயாண்டி சுவாமிகளை பற்றி தான். ஒரு குழந்தை வளருதுங்க வீட்டில், அது எப்படிங்க ஒரு ஆற்றல் மிகுந்த பிள்ளையா வளருதுன்னு அது வளர வளரத்தான் தெரியும். குப்பமுத்து வேளாளருக்கும் கூத்தாயி அம்மாவுக்கும் பிறந்த இந்த பையன்தான் அந்த மாயாண்டி சுவாமி.
சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்துல ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அவங்க அப்பா ஆலயத்துல பூஜை பண்றவர். இப்படி ஒரு பிள்ளைய வந்து பார்த்துக்கிட்டே இருந்து செய்யக்கூடிய பிள்ளை மாதிரியே இவரும் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கார். ஒரு நாள் என்ன ஆச்சு, நாட்கள் வளர வளர அவரும் வளர்ந்து அப்பா செய்கிற மாதிரியே, அப்பா என்ன செய்கிறார், நிஷ்டையில் உட்காராரா, பூஜை பண்ணுறாரா, அதே மாதிரியே இவரும் ஒரு நாள் அமர்ந்து இருந்து அந்த பூஜையின் போது இறைவன் நினைச்சு அப்படியே உட்காந்துருக்கார். அந்த இறைவன் நினைச்சு உட்காரும்போது என்னன்னா, பெரிய பாம்பு ஒன்று சுத்துது. ஒரு வெளியில போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு போயிருப்பாரு என்னன்னு தெரியல. வெளியில போயிட்டு உள்ள வந்து பார்க்கும்போது பிள்ளைய சூழ்ந்துருக்கு. ஐயாரப்பனே என் மகனை நீ தான் காப்பாற்றணும்னு அப்படி ஒரு சத்தத்தை கூப்பிடுறாரு, இறைவனை கூப்பிடுறாரு. வெளியில ஓடுறாரு ஆலயத்தை விட்டு. என் பிள்ளைய கொத்திருச்சுன்னா என்ன பண்றது, எனக்கு தெரியலையே என்ன பண்றது அப்படின்னு போகும்போது வெளியே போய் எல்லாரையும் கூட்டு வந்து பார்த்தா அந்த நிஷ்டையில இருந்த பையன் பாம்பு எங்க போச்சுன்னு தெரியல. அவர் நல்லா எழுந்திரிச்சு சாமி வணங்கிட்டு, என்னப்பா எதுவும் தெரியாத மாதிரி கேட்கிறார்.
கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தராவார். கட்டிக்குளம் கிராமத்தில் வாழ்ந்த குப்பமுத்து ஐயா மற்றும் கூத்தாயி அம்மாள் தம்பதிக்கு 1858ஆம் ஆண்டு காலயுக்தி வருடம் ஆடி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று மகனாகப் பிறந்தவர்தான் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள்.
நான் இந்த திருக்கூடல்மலை சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசத்தில் காணா இருளப்ப கோனார் வகைராவில் 5வது தலைமுறை பரம்பரை டிரஸ்டியாக இருந்து வருகிறேன். மாயாண்டி சுவாமிகள் கட்டிக்குளத்தில் பிறந்தவர். 1858 அவர் பிறந்தார். ஆடி மாதம் காலயுக்தி வருஷம் சதுர்த்தி தேதியில் பிறந்தார். அவர் 72 ஆண்டுகள் காலம் தன் ஆன்மீக பயணத்தை தொடங்கி வந்தார். மாயாண்டி சுவாமிகள் தமிழ் குலாளர், மண்பாண்டம் செய்கிற தொழிலில் பிறந்தவர். அதனால் அந்த வீட்டில் மண்பாண்டங்கள் மற்ற போக்குவரத்து அந்த வேலையெல்லாம் செய்வாங்க, போவாங்க. கடமையில் என்னன்னாக்கா ஐயனார் கோயிலுக்கு பூஜை பண்ணுறது அவங்க குடும்பம். குப்பமத்து வேளாருன்னு அப்பா பேர், கூத்தாயம்மாங்கிற தாயார் பேர். அவங்களுக்கு மகனாக பிறந்திருக்கார்.
கட்டிக்குளம் என்ற கிராமம் மானாமதுரைக்கு அருகில் உள்ளது. அக்காலத்தில் ராமேஸ்வரம் செல்லும் பக்தர்கள் இந்த ஊரில் தங்கிச் செல்லுவது வழக்கம். சாதுக்களும் ஞானிகளும் தேசாந்திரிகளும் தங்குவதற்காகவே இந்த ஊரில் ஏராளமான மடங்கள் இருந்தன. சிறுவனாக இருந்தபோதே மாயாண்டிக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படுவதற்கு மகான்களுக்கு அவருடைய குடும்பத்தினர் ஆற்றிய தொண்டும் ஒரு காரணமாக அமைந்தது என்றும் கூறலாம். அது மட்டுமல்ல, வீட்டில் பரம்பரை சொத்தாக இருந்த வைத்திய நூல்கள், சித்தாந்த கிரந்தங்கள், பனைவோலைச் சுவடிகளில் எழுதப்பட்ட சித்தர்களின் பாடல்கள் என எல்லாவற்றையும் மாயாண்டி மிகவும் விரும்பி வாசித்து வந்ததால் மாயாண்டியின் மனசுக்குள் புதிய வெளிச்சம் புகுந்தது. காரணம் புரியாத மகிழ்ச்சி உண்டாயிற்று.
தண்டபாணி கோயிலை 1910 தொடங்கி ஒரு அறிக்கை ஒன்று எழுதி வச்சிருக்கார். அந்த அறிக்கை வந்து எனக்கு 12 வயசில் கிடச்சிது. அதை எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அறிக்கை. தண்டபாணிய கோயிலை கட்டுறதுக்கு 1 லட்சம்னு சொல்லி இந்த காகபுஷ்ணன் மலை இதில் வந்து இந்த தண்டபாணி கோயிலை திருப்பணி செய்யணும்னு சொல்லி மக்களுக்கெல்லாம் அறிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் தான் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமின்னு எழுதியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு? கட்டிக்குளத்தையும் முன்னிலைப்படுத்துகிறாரு, பேரையும் சொல்கிறார், குருநாதரையும் சொல்கிறார்.
தினந்தோறும் அவனுடைய கால்கள் தாமாக கோயில்களை நோக்கி நடக்கத் தொடங்கின. மாயாண்டியின் மனசுக்குள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் மாற்றத்தை அறியாத பெற்றோர் அவருக்கு உறவுக்கார பெண்ணான மீனாட்சியை மணம் முடித்து வைத்தனர். வந்ததை சிவன் தந்தது என்று ஏற்றுக்கொண்ட மாயாண்டி உலக வாழ்க்கையில் ஒட்டியும் ஒட்டாமலும் வாழத் தொடங்கினார். காலங்கள் உருண்டோட மாயாண்டிக்கு 2 குழந்தைகள் பிறந்தன. கோயில் வழிபாடு, தீர்த்த யாத்திரை, திருத்தலங்கள் செல்வது என்று அவரை ஆன்மீகப் பற்று இழுத்துச் சென்றது. பக்தி வழியில் வந்த பெண் என்பதால் மாயாண்டியின் மனைவிக்கு கணவரின் மனப்போக்கு பிடித்திருந்தது. இல்லாவிட்டால் பழனி யாத்திரை செல்ல பணமில்லாமல் தவித்த மாயாண்டிக்கு கழுத்தில் அணிந்திருந்த நகைகளை கழற்றிக் கொடுப்பாரா? நகைகளை கழட்டிக் கொடுத்ததைப் போல இல்லற வாழ்விலிருந்தும் தன்னை கழற்றி விடுமாறு மாயாண்டி கேட்டதைத்தான் மனைவியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மனைவி மட்டுமல்ல, உற்றார் உறவினர் எல்லோரும் மாயாண்டியை சூழ்ந்து கொண்டு அவரை வெளியேற விடாமல் தடுத்தது மட்டுமின்றி அவர் அணிந்திருந்த ஆடைகளையும் பிடித்து இழுத்துள்ளனர். தான் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாத மாயாண்டி ஆடைகளை உதறி விட்டுவிட்டு வெற்று உடம்போடு அவதூதராக நடந்த அந்த கணத்திலிருந்து மாயாண்டிச் சாமிகளாக அவதாரம் எடுத்தார்.
1916 சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசங்கிற தர்மஸ்தாபனத்தை காணா இருளப்ப குணாரால் கெட்ட வச்சு அதற்கு அவர் பெயர் சூட்டினார். மாயாண்டி சுவாமிகள் வந்து தன் குருநாதராக சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பின்னால் அவருக்கு வழிகாட்டியாக இருந்தவர் தஞ்சாவூர் செல்லப்ப சுவாமிகள். இந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமியுடைய ஜீவசமாதி தஞ்சாவூர் ஜில்லா ராஜமன்னார்குடியில் நிர்வக சமாதி இருக்கிறது அப்படின்னு மாயாண்டி சுவாமிகள் தன் வாழ்க்கை வரலாறு புக்கில் 1930 எழுதி வச்சிருக்கார்.
எந்த ஊரில் மலைகளை பார்த்தாலும் அங்குள்ள குகைகளில் அமர்ந்து கடும் தவத்தில் ஈடுபடத் தொடங்கி விடுவாராம் சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகள். கன்னியாகுமரியில் இருந்து இமயம் வரை மிக நீண்ட தூர புனித யாத்திரையை மேற்கொண்டு தனது பக்தி வழிக்கு மிகுந்த சக்தியை ஏற்படுத்தியவர்தான் மாயாண்டிச் சாமிகள்.
கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் ஆசனங்கள் நிறையா பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அந்த படம் உட்கார்ந்த படம் குக்குட ஆசனம்னு சொல்கிறது. அந்த ஆசனத்தில் தான் அவங்க தியானம் பண்ணுவாங்களாம், உட்காருவாங்களாம். அது காரணம் என்னன்னாக்கா, நீரும் மனமும் பிரிகிறது டயம் எடுக்குமா. அதனால் மணிக்கணக்காக வந்து அவங்க தியானம் பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆசனங்களில் அது குக்குட ஆசனம்.
இவர் சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகளிடம் தீட்சை பெற்றார். செல்லப்ப சுவாமிகள் தாம் மன்னர்முடி ராமலிங்க சுவாமிகளிடம் பெற்ற சூட்டுக்கோலை மாயாண்டி சுவாமிகளுக்கு அளித்து தமது சீடராக ஏற்றுக்கொண்டார். ஏழைகள் படும் பாட்டைக் கண்டு மிகவும் மனம் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்வது என்பதுதான் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் சுபாவமாக இருந்துள்ளது.
சூட்டுக்கோல்னா என்ன? அவர் தமிழ வரக்கூடிய சீடர்கள் தீட்சை பெறுவதற்காண்டி வரும்போது அவர் சர்வ சண்டாள குழம்பு என்று நண்டு, தவக்களை இந்த மாதிரி விஜயச்சந்துகளாக போட்டு ஒரு குழம்பு வைத்து ஒரு கவளம் இதில் கொடுப்பார். அதை வாங்கி பருகுனவர்களுக்கு தான் சூட்டுக்குள்ளால் தீட்சை கொடுப்பார். அதை வாங்கி பருகாமல் அருவருத்து போகிறவங்களுக்கு சூட்டுக்குள்ளால் சூடு போட்டு அனுப்பிவிடுவார். அந்த சூட்டுக்குள்ளால் தீட்சை பெற்றவர்கள் பெரும்பாலும் மறுமக்களுக்கு தொண்டு செய்த வண்ணம் இருந்திருக்கார்கள். நிறையா சீடர்கள் திருவாரூர், மன்னாருடைய அந்த பகுதியில் இருந்திருக்கார்கள். அந்த புத்தகத்திலேருந்து தெரியுது. அவர் காலங்கள் வந்து ஒரு 400 வருஷத்துக்கு முந்தியது.
ஒரு சமயம் ஊர் ஊராக சுற்றி வந்து கொண்டிருந்த மாயாண்டிச் சாமிகள் கூடத்துப்பட்டி என்ற குக்கிராமத்திற்கு சென்றபோது அங்குள்ள மக்கள் பசியால் மிகவும் வாடிக்கொண்டிருப்பதை பார்த்துள்ளார். உடனே அவர்கள் அனைவரிடமும் இருந்து மாவு வாங்கி ரொட்டிகளை செய்து கொடுத்து அவர்களின் பசியை ஆற்றியுள்ளார். மறுநாள் அந்த கிராமத்து மக்களின் பசியைப் போக்க மாவு இல்லை என்பதால் அங்கிருந்த மண்ணை எடுத்து பிசைந்து ரொட்டி சுட்டுக் கொடுத்தாராம் மாயாண்டிச் சாமிகள். அவர் கொடுத்த ரொட்டியை வாங்கி சாப்பிட்ட கிராம மக்கள் பசி தீர்ந்துள்ளனர். அன்று மாயாண்டிச் சாமிகள் செய்த உதவிக்கு நன்றிக் கடனாக சாமிகள் பெயரில் மடம் கட்டியதோடு ஆடித் திருவிழாவின் போது பக்தர்களுக்கு சாமிகள் ரொட்டி சுட்டுக் கொடுத்ததன் நினைவாக ரொட்டியை பிரசாதமாக கொடுக்கவும் ஆரம்பித்தார்களாம். அது மட்டுமல்ல, காலங்கள் பல கடந்தாலும் மாயாண்டிச் சாமிகளின் அற்புதத்தை வரும் சந்ததியினரும் போற்ற வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் அந்த மடத்திற்கு ரொட்டி மடம் என்று பெயர் சூட்டி இன்றளவும் மக்கள் அனைவரும் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளை வணங்கியும் வருகின்றனர்.
ஒரு பொழுது இப்படித்தான் அவருக்கு ஒரு குரு பூஜை மாதிரி நல்ல விசேஷம் நடக்குது. மாயாண்டி சாமிக்கு அதி அற்புதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உள்ள எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள அவங்கள கூப்பிட்டு, நீ வாப்பா, அப்பா வந்தானா அப்பா வந்தானான்னு கேட்டிருக்காரு. யாரு அப்பா வந்தா? அப்பா யாருங்கய்யா? அப்பான்னா யாரு? நம்ம அப்பா தான். அவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்பா வந்தாரு அப்பா வந்தாரு. ஐயா என்னங்கய்யா சொல்றீங்க? உங்களுடைய சித்து இதெல்லாம் பேச்செல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கய்யா, நீங்களே சொல்லுங்க. சோமப்பா நம்ம அப்பா இல்லையா? சோமப்பா. ஓ சோமப்பாவா, வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். அவரையும் கவனித்துக் கொள்ளுங்கள், நம்மவன், நம்மளை சேர்ந்தவர் அவர். எனக்கு என்னவோ அதையும் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காகபுஜண்டர் மலையிலே மிக அழகாக வீற்றிருக்கிறார் அடியார். அவர் சீடர். எப்படி மாயாண்டி சாமிகளுக்கு செய்யக்கூடிய வகையில் அத்தனையும் விஷயங்களும் அவரும் செய்யக்கூடியவர். அதனாலதான் பக்கத்திலே வச்சிருக்காரு பாருங்க. அப்ப அந்த விசேஷம் நடக்கும்போது அதே அவரையும் கூப்பிட்டு வச்சு அப்ப வந்து ஐயான்னு தொடம்போதுதான் அவருடைய ஜீவசமாதி தன்னால் அடங்குது.
கருங்குளம் என்ற ஊரில் பட்டணத்துப் பிள்ளை என்பவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததால் ஊராரும் உறவினரும் அவருடைய கை மற்றும் கால்களுக்கு விலங்கு பூட்டி ஓர் அறையில் அடைத்திருந்தனர். இதை தெரிந்து கொண்ட மாயாண்டிச் சாமிகள் நேராக அவருடைய வீட்டுக்குச் சென்றார். அந்த வீட்டார் சாமிகளை தடபுடலாக வரவேற்றுள்ளனர். ஒரு தட்டில் சோறு கொண்டு வருமாறு கூறிய சாமிகள் தானும் சாப்பிட்டு பட்டணத்துப் பிள்ளைக்கும் ஊட்டிவிட்டதோடு அவர் முதுகைத் தடவிக் கொடுத்து உச்சி முகர்ந்துள்ளார். அதுவரை உம்மென்றிருந்த அந்த மனநோயாளி புன்னகைத்துள்ளார். கைவிலங்கு கால் விலங்குகளைக் கழற்றி அவரை விடுவித்ததும் மாயாண்டிச் சாமிகளின் காலில் விழுந்து கண்ணீர் விட்டுள்ளார் பட்டணத்துப் பிள்ளை. இப்படிப்பட்டவர்களுக்கு அன்புதான் மருந்து. அவர்களை இப்படி விலங்கிட்டு வைக்காதீர்கள், மற்றவர்களைப் போல இவர்களையும் அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டுச் சென்றாராம் மாயாண்டிச் சாமிகள்.
இந்த எளியவளுக்கு நடந்த ஒரே ஒரு அப்ப எனக்கு கொஞ்சம் ரொம்ப முடியாம இருந்தேன் நான். நீ வாமா, யாரோ ஒரு மூலியமாக என்னை கூட்டு போறாங்க. ஐயா இடத்துக்கு கூட்டு வர்றாங்க. அப்பதான் வர்றேன், ரொம்ப நாள் ஆச்சு. வான்னு என்னை கூட்டு போறாங்க. சாமி கும்பிட்றேன், நிற்க முடியல, நடக்க முடியல. அப்ப என்னை சாப்பிட கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னால் சாப்பிட முடியல. இது சத்தியமாக நடந்த உண்மை.
அவரை மாதிரியே ஒரு ஐயா வந்து என் பக்கத்தில் உட்காந்தாரு. என்னம்மா சாப்பிடாம உட்காந்துருக்க, நல்லா சாப்பிடு, அப்போ தான் நல்லா இருக்கலாம், சாப்பிடு, உன்னால் சாப்பிட முடியும், ஐயாவுக்கு படைச்சது தானே, உனக்கு எல்லாம் சரியாக போயிடும். நான் சாப்பிட்டு முடியும், ஒரு வாய் சாப்பிடாம போது இந்த நெஞ்சு அடைச்சது, என்னால் அதுக்கு பிறகு சாப்பிட முடியல. இங்கே பாருமா ஐயாவோட சாப்பாடு நீ சாப்பிடுமான்னு அவர் இலையிலேருந்து எனக்கு எடுத்து வச்சார். எடுத்து வச்சு சேர்த்து சாப்பிடுமா உனக்கு சரியா போயிருன்னாரு. நீங்கள் நம்புவீங்களா யாராவது?
மதுரை மூக்கையா சாமிகள், வேலம்மாள், முத்துமாணிக்கம் சாமிகள், மலையாச்சி, குந்தம்மாள், நரிவள்ளிமடம் ராகசாமி, சிந்துபடி அம்மாள், அன்னத்தாச்சி ஆகிய அருட்செல்வர்கள், சோமப்பா சாமிகள், திருமுருக கிருபானந்த variyar, பசும்பொன் முத்துராமலிங்கர் ஐயா ஆகியோர் இவரது அருள் பெற்று இவரால் அடையாளம் காணப்பட்டவர்கள் என்றால் அது மிகையாகாது.
மாயாண்டி சுவாமியுடைய சீடர்கள் நிறையா இருக்காங்க. அந்த காலத்தில் குந்தம்மாள் இருந்திருக்காங்க, சிந்துவட்டி அம்மாள் இருந்திருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு இது ஏனாதி பழனிசாமின்னு இருந்திருக்காங்க. மகான்களில் கிருபானந்த variyar சாமிகள் வந்து மாயாண்டி சாமியுடைய சீடராக வாழ்ந்திருக்கார். நாகப்பட்டினத்தில் ஒரு திருமணத்துக்கு மாயாண்டி சாமின்னு போயிருக்காங்க. கிருபானந்த variyar அப்பாவோட போய் அண்ணாரோட போய் கதை பண்ண போயிருக்காரு. அப்போ கதையை சொல்லி முடித்த உடனே கூடியிருந்தவங்கெல்லாம் மாயாண்டி சாமிகிட்ட விபூதி பிரசாதம் வாங்கியிருக்காங்க. அப்போ variyar சாமிகளும் போய் தனக்கு ஆசீர்வாதமும் விபூதி பிரசாதம் வேணும்னு கேட்டிருக்காரு. அப்போ அவரை அழைச்சி அவரை கையை பிடிச்சி, அப்பா உன்னுடைய பேச்சுக்கு பணம் கொடுத்து கேட்பாங்க, அந்த பணத்தை வாங்கி நீ பல கோயில் திருப்பணி பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் எல்லாம் சாமி கும்பாபிஷேகத்துக்கு 88ல் 87ல் இங்கே வரும்போது திருக்குடன்மலையில் அவர் நேரடியாகவே எல்லா மக்களுக்கும் தெரிகிறவனு சொல்லியிருக்கார். பல இடங்களையும் அதை பற்றி மாயாண்டி சுவாமிகளை பற்றி அவர் பேசியிருக்கார். அதனால் அவர் வாழ்க்கையில் மாயாண்டி சுவாமிகளும் ஆசீர்வாதம் நிறையா இருந்திருக்கு.
நேரடியாக சந்திச்சிருக்காரா?
நேரடியாக சந்திச்சு அவர் சிறு வயதில் அவங்க அண்ணார் வந்து நாகப்பட்டினத்தில் கதை பண்ணியிருக்காங்க கல்யாணத்துக்கு.
ம். ம். ம்.
அப்போ மாயாண்டி சாமி இந்த கல்யாணத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அப்போ வந்து எல்லாரும் கதையெல்லாம் முடிஞ்ச பிறகு விபூதி பிரசாதம் சாமிகிட்ட வாங்கியிருக்காங்க. அப்போ இவரும் வாங்க போயிருக்காரு.
ம்.
அப்போ தான் இவர் கையை பார்த்துட்டு, ஏப்பா உன் பேச்சை கேட்குறதுக்கு பணம் கொடுத்து கேட்பாங்க, அதை நீ வாங்கி பணம் திருப்பணி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுபடி அவர் வந்து பணம்லாம் வாங்கி இது வயலூர் திருப்பணிலாம் நிறையா பண்ணார். நிறையா திருப்பணிகளுக்கு பங்கு கொண்டார்.
சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகளுக்கு சிங்கப்பூர், பர்மா முதலான தேசங்களிலும் பக்தர்களும் இவர் பெயரில் மடங்களும் இருந்தன. சுவாமிகள் பயன்படுத்திய சூட்டுக்கோலை இன்றும் திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் உள்ள திருக்கூடல் மலையில் அவரது ஜீவசமாதியில் காணலாம். செப்பால் ஆன இந்த கோல் தீயோரைச் சுடும், நல்லோரைக் காக்கும் என்ற பக்தர்களின் நம்பிக்கையில் இது இன்றளவும் தகதகக்கிறது.
மாயாண்டி சுவாமிகள் 1928 ராம்நாடு இளம்பாடுங்கிற இடத்துல சமாதி யோகம் பண்ணியிருக்கார். அப்போ அவங்க இருந்தவர்கிட்ட சொல்லியிருக்கார், நான் வந்து அடுத்த வருஷம் இதே நாள் இதே இதில் புரட்டாசி மாதம் கேட்ட நட்சத்திரத்தில் சமாதி நிலை அடையும் அப்படின்னு 2 வருஷம் முன்னுக்கே சொல்லிட்டார். மாயாண்டி சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் ஒரு விநாயகர் கோயில் கட்டணும்னு ஒரு ஆசை. விநாயகரை வணங்கிட்டு தண்டபாணியை போய் வணங்கணும். அந்த விநாயகரை வந்து அடித்து இங்கே பக்கத்தில் இருந்த கிணத்துல வச்சு ஜலவாசலில் வச்சு சவுக்கையில் வச்சு வணங்கிட்டு இருந்தார். அடக்கம் பண்ணுங்கிற நேரம் வந்துருச்சு. இவங்க சமாதிக்கு மேலே என்ன சிவலிங்கம் வைக்கணும் போகணுங்கிறத பற்றி ஆய்வை விட்டாங்க. அப்போ கூடியிருந்தவங்க சாமி வணங்கின விநாயகரவே தூக்கி வச்சிருவோம் அப்படின்னு வச்சுட்டாங்க.
அருட்திரு சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகளின் ஜீவசமாதியானது மதுரையில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பரங்குன்றத்தில் உள்ள காகபுசுண்டர் மலையில் அமைந்திருக்கிறது. மதுரையில் அமைந்திருக்கும் பெரியார் பேருந்து நிலையம், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் மற்றும் ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் இருந்து திருப்பரங்குன்றம் தியாகராஜர் பொறியியல் கல்லூரி நிறுத்தத்தில் இறங்கி நடந்தால் அங்கிருந்து 10 நிமிட தூரத்தில் காகபுசுண்டர் மலையை அடைந்து விடலாம். பல்வேறு கிராமங்களில் பல கோயில்களை கட்டிய சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகள் பொதுமக்களிடையே பக்தி வழிபாட்டை ஏற்படுத்திய பிறகு அவர் 1930ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் மகாசமாதி அடைந்தார். ஆகையால் புரட்டாசி மாதம் கேட்டை நட்சத்திரம் அன்று சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகளின் குருபூஜையானது மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமி ஜீவசமாதி. புரட்டாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு குருபூஜை நடக்கும். புரட்டாசி மாதம் கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு முதல் நாள்லேருந்து மக்கள் நிறைய வருவாங்க. ஒரு 10-20,000 பேருக்கு மேலே வருவாங்க. முதல் நாள் இரவு சாப்பாடு, மறுநாள் காலையில், மத்தியானம், இரவு, இந்த மாதிரி அஞ்சு நேரம் சாப்பாடு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது போக இப்போ தினசரி வந்து ஒரு 150-200 பேருக்கு பகல் உணவு கொடுத்துக்கிடுவோம். தொடர்ந்து இப்போ நடந்துக்கிட்டு எல்லோரும் வந்து சாப்பிடுவோம். சாதுக்கள் மற்றவர்கள்லாம் சாப்பிடுவாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கு சிறப்பாக அபிஷேகம் அன்னதானம் நடைபெறும். அன்றைக்கி ஒரு 500 பேருக்கு மேலே வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் 500 பேர் பகல்லேயும் வருவாங்க, இரவும் வருவாங்க.
இங்கே டெய்லி 150லேருந்து 200 பேர் வரைக்கும் அன்னதானம் நடக்கும். அன்னதானம்னா முக்கியமாக சாமி சாதுக்களுக்கு சாப்பாடு வசதி இல்லாதவங்க அந்த மாதிரி வரவங்க, அது போக டிவோட்டிஸ் வருவாங்க. அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் 365 நாளும் அன்னதானம் நடக்கும். கல்யாணமே நடக்காமல் இருந்துச்சு, இங்கே வந்து வேண்டிட்டு போனோம், கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரண மாதத்துக்கு ஒரு 2 நாச்சும் வந்து இங்கே வந்து பத்திரிக்கை வச்சு கொடுத்துட்டு அவங்களால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தோம், இல்லாட்டி அரிசி மூடை வாங்கி கொடுத்து போய் அப்படி டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம். மாயாண்டி சுவாமிகளை வணங்குறவங்களும் சரி, சோமப்பா வணங்குறவங்களும் சரி, நிறைய டிவோட்டிஸை நம்ம மேலே வந்தவங்கள அவங்களோட சாட்சிகளை அவங்க சொல்லி நம்ம கேட்குறது எங்களுக்கு சர்வசாதாரணமான விஷயம். இங்கே எங்கள் சுவாமி சொன்னது என்னென்னா, எல்லாருக்குமே வர்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, மற்ற எதுன்னு சொல்ல அதை தான் இங்கே வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இலை சாப்பாடு, அதாவது சும்மா சாம்பார் சாதம் அந்த மாதிரி போட்டு கடங்கழிக்கக்கூடாது. ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி நீங்கள் தினமும் இப்போ கூட நீங்கள் கூட வந்து பங்கெடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் வந்து பங்கெடுத்துக்கலாம். 2 வகை காய்கறி, அப்பளம், சாம்பார், ரசம், மோரோட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கல்யாண சாப்பாடு எப்படி இருக்கும் அதுதான் தினமும் நடக்கும். எந்த குறையும் இல்லாமல் நடந்துக்கிட்டே இருக்கும்.
சித்தர்கள்ட்டையும் ஞானிகள்ட்டும் உள்ள உருகி கேட்கணும், பேசணும். பேசுனா நமக்கு என்ன வேணுமோ அவங்க கொடுப்பாங்க. ஞானம் வேணும்னா ஞானத்தை கொடுப்பாங்க, அருள் வேணும்னா அருளை கொடுப்பாங்க. அருளும் பொருளும் ஒன்றாக நமக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. தொகுப்பாளர் ஆசிரியர் அவர்கள் நம்ம சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசத்திற்கு 15 வருடங்களாக நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாங்க. பல சித்தர்களை பற்றியும் நிறையா எழுதுகிறாங்க. நம்ம இதில் வந்து சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள், செல்லப்ப சுவாமிகள், சூட்டுக்கோல் கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமிகள், சோமப்பா சுவாமிகள், இந்த மாதிரி நிறையா சித்தர்களை பற்றி மக்களுக்கு அறியணும்னு சொல்லி உண்மையான செய்திகளை வாங்கி மக்களுக்கு ஒளிபரப்புகிறார்கள். ஆன்மீக அன்பர்களும் அறிஞர்களும் அதை நல்ல முறையில் பயன்படுத்தி அருள் பெற வேண்டுகிறோம். அந்த நிறுவனத்தார்களுக்கு நமது சூட்டுக்கோல் ராமலிங்க விலாச சார்பாக மிகுந்த ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழிய அருட்திரு சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகள் புகழ். வளர்க அருள்மிகு சூட்டுக்கோல் மாயாண்டிச் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.